ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பொதுவாக தமிழ்நாட்டில் எப்போதுமே எந்த மாதிரியான அரசியல் சூழல் வந்தாலும் இறுதியாக மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த டோனில் வந்து பேசக்கூடிய பண்பு பொதுவாக தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இப்போ மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் அந்த குரல் ஒலித்தாலும் இதற்கு ஒரு மூதாதையருங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டை சொல்லலாம். எப்போவுமே இந்த குரல் உண்டு. டெல்லியை நோக்கி ஃபண்டு எங்கே அப்படின்னு கேட்குற ஒரு தன்மை. இப்பையும் ஒரு புயல் வெள்ள காலத்திலும் சுனாமி காலத்திலையும் சரி, இப்போ வந்து கொரோனா காலத்திலையும் சரி இதே குரல் ஒலித்தது. இப்போ மீண்டும் அந்த பிரச்சனை வந்திருக்கு. மத்திய நிதித்துறை அமைச்சர் Nirmala sitharaman அவர்கள் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் கொடுக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சரியாக செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, வெள்ள பேரிடராலாம் அறிவிக்க முடியாது, தேசிய பேரிடராலாம் அறிவிக்க முடியாது, அதெல்லாம் பிரதமர் நேரு காலத்துலேருந்து எப்போதும் எந்த மாநில மழை வெள்ளத்துக்கும் நாங்கள் அப்படிலாம் அறிவிச்சதில்லை, அதனால் இப்படி ஒரு கோரிக்கையை ஸ்டாலின் வைக்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுருக்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது புயலுடைய அடிப்படையில் வந்த வளிமண்டலத்தில் ஏற்பட்ட சுழற்சி காரணமாக வந்த மழை. குஜராத்லேயும் ஒரிசாலையும் வந்த மழை எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது? அதுக்கு பேர் மட்டும் புயல், இதுக்கு பேர் புயல் மழை இல்லையா? அதனால இந்த பேச்சே வந்து அர்த்தமில்லாத பேச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நிதித்துறை அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய அரசுடைய நிதித்துறை அமைச்சர் ரொம்ப பொறுப்பான பதவி. இப்போ இவங்க சொன்னது ஒவ்வொன்றா பார்த்தோம். முதல்ல என்ன சொல்றாங்க, எங்க ஆர்மி ஹெலிகாப்டர் போச்சு, அவங்க அத்தனை பேர் ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பண்ணாங்க, இப்படிலாம் சொல்றாங்க. இந்த NDRF national disaster management act படி இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் எப்போ ஒரு மாநிலத்துக்குள்ள நுழைய முடியும்னு இவங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சும் பொதுமக்களுக்கு தெரியாதுங்கிறதுனால இப்படி தவறான தகவலை சொல்றாங்களா? மாநிலத்துடைய தலைமைச் செயலர் வந்து ரெண்டு விதத்துல கூப்பிடலாம். டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிட்ட சொல்லலாம், எங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர், விமானங்கள், ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் ஆப்ரேஷன், இந்த ரெண்டுக்கும் வந்து நீங்க வந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அனுப்புங்கன்னு கேட்கலாம். இப்ப அங்க போய் கேட்டு அதுக்கப்புறம் ஃபைல் இது பண்ணி இதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் இருந்தால் எமர்ஜென்சியில local unit, southern command chief வந்து சென்னையில் இருப்பார்ல, அவற்றை நேரடியாக ரிக்வஸ்ட் பண்ணலாம். அவங்க அனுப்பித்தான் தீர வேண்டும். இது முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, அனுப்பித்தான் தீர வேண்டும். இவர்கள் யாருக்கும் எந்த பெருந்தன்மையான பிச்சையும் இடவில்லை. தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு பகுதி, குஜராத் இந்தியாவின் ஒரு பகுதி, ஒரிசா இந்தியாவின் ஒரு பகுதி. அங்கு மக்களுக்கு இடர் ஏற்படும் பொழுது அந்த மாநில அரசுகள் இந்த பேரிடரை சமாளிப்பதற்கு எங்களுக்கு நம் இந்திய இராணுவத்தின், இந்திய பாதுகாப்புத்துறையின் உதவி தேவைப்படுகிறது என்று எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள் என்றால் பாதுகாப்பு படை வந்துதான் தீர வேண்டும். இதுதான் சட்டம். அவங்ககிட்ட கேளுங்க, அவங்களுக்கு இது தெரியுமா தெரியாதான்னு சொல்லி. அதனால எங்க ராணுவம் முதல்ல போயிருச்சு, எங்க ஹெலிகாப்டர் முதல்ல போச்சு, எங்க ரெஸ்கியூ ஆபரேஷன் முதல்ல நடந்துச்சுன்னு சொன்னா அந்த ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு அவங்கள கூப்பிட்டதே மாநில அரசு தான். இது அவங்களுக்கு தெரியணும். அப்படி வரும் பொழுது அவங்க மாநில அரசோட இணங்கி செயல்படுறாங்க. இப்ப இதுல வந்து சிஆர்பிசி படி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் மோசமா போயிருச்சுன்னா கலெக்டரோ எஸ்பியோ ராணுவத்தை அழைக்கலாம். லோக்கல் யூனிட்டுக்கு வந்து ரிக்வஸ்ட் பண்ணலாம். அப்ப லோக்கல் யூனிட் இம்மீடியட்டா அனுப்பிட்டு ஹெட் குவார்டர்ஸுக்கு சொல்லுவாங்க. சொல்லி அவங்களுடைய போஸ்ட் ஃபேக்டர் அப்ரூவல் வந்து வாங்குவாங்க. ஒரு கலெக்டர் அளவுக்கு அந்த அதிகாரம் உண்டு. இதுதான் உண்மை. இப்ப ரெண்டாவது சொல்ல வர்றாங்க, நேரு கால இது வரைக்கும் நேரு திட்டிக்கிட்டே இருந்தாங்க, நேரு எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னாங்க. இப்ப நேரு காலத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க, நேரு காலத்திலிருந்து கொடுக்கப்படவில்லைன்னு. என்டிஆர்எஃப் வந்து இதை ஆக்ட் கொண்டு வந்ததே 2006 கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி கொண்டு வரல. அதுக்கு முன்னாடி இந்த நடைமுறைகளை பத்தி இவங்க சொல்றாங்க. இப்ப இந்த என்டிஆர்எஃப்ல என்ன சொல்லியிருக்காங்க, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காரு. எஸ்டிஆர்எஃப்க்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்டிஆர்எஃப்ங்கிறது என்னது? இந்த என்டிஆர்எஃப்ல வந்து ஒரு பட்ஜெட் ஒதுக்கும் பொழுது நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டு தனியாக கொஞ்சம் வச்சுக்கிடுவாங்க. வச்சுக்கிட்டு ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு வருஷத்துலையும் சிறு புயலோ பெரும் புயலோ மழைகளோ இந்த மாதிரி இயற்கை உற்பாதங்கள் நடக்கும். அதை மேனேஜ் பண்றதுக்கு இந்த பணம் கொடுப்பாங்க. இதுல என்ன தெரியும்னா, இந்த பணத்தை கொடுத்து மார்ச் 31க்குள்ள இந்த பணத்தை கொடுத்து தான் தீரணும். இதை தவிர உற்பாதங்கள் மிக பெருமளவில் நடைபெற்றால் ஸ்டேட்டுக்கு என்ன கொடுத்திருக்கிறாங்களோ அது இந்த உற்பாதங்களை சந்திப்பதற்கு போதுமான அளவு இல்லாமல் இருந்தால் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து கொடுக்கணும். இதுதான் சட்டம். இப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, உங்க ஸ்டேட்டுக்கு கொடுத்தாச்சு, நீங்க அதோட வச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்ப திரும்ப ஒரு கேள்வி வருது, இந்த குஜராத்துக்கும் ஒரிசாவுக்கும் உடனடியாக 1000 கோடி நீங்க வந்து எமர்ஜென்சி ரிலீஃப், இன்டர்ம் ரிலீஃப் நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க, எந்த சட்டத்தை வச்சு அனௌன்ஸ் பண்ணீங்க? இப்ப எந்த சட்டத்தை வச்சு இது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? இது ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் அரசியல் நுணுக்கம் தெரிஞ்சவங்களுக்கு விளங்கும். மக்களுக்கு வந்து நன்மை புரியணும்னு சொல்லிட்டு இதுல வந்து நான் வந்து சொன்னேன், சென்னையை பொறுத்த மட்டும் இன்னொன்று இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா வந்து இதை மீட் பண்ண தவறிடுச்சுன்னு சொல்றாங்க. ஐஎம்டி சரியா, அன்புமணி ராமதாஸ் சொன்னதுக்கு இல்லை ஐஎம்டி சரியா தான் சொல்லுச்சு, அவங்க பக்கம் எந்த தப்பு இல்லைன்னு ஒரு தடவை சொல்றாங்க. இன்னொரு தடவை என்ன சொல்றாங்கன்னா, இது இவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னு துல்லியமா கணக்கிடக்கூடிய அளவுக்கு வசதி ஐஎம்டி இல்லைங்கிறாங்க. யார் தப்பு? ஐஎம்டி யாரு கீழே இருக்கு? உலகத்துல இந்த மாதிரியான டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் வந்தா இன்னைக்கு நீங்க ரமணனையும் பாலச்சந்திரனையும் குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து உள்ளூர்ல இருக்கிறாங்க அதிகாரிகள், அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வழங்கப்பட்டனவா? வழங்கப்பட்டா தான் அவங்க அதுக்கு தகுந்தபடி அக்யூரேட் ஃபோர்காஸ்ட் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட உபகரணங்கள் வழங்கப்படாமலோ அல்லது அந்த உபகரணங்கள் உடனடியாக பொருத்தப்படாமலோ இருந்தால் முழுக்க முழுக்க அதுக்கு ஒன்றிய அரசு தான் பொறுப்பு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய மழை வந்ததுக்கு முன்னேற்பாடு இல்லாம இருந்ததுக்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தான் பொறுப்பு. அது அவங்களுக்கு தெரியணும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அன்பிரிப்பேர்டா இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது.
அடுத்தது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து இவங்க சொல்றாங்களே, எத்தனை மாநிலங்கள்ல இது மாதிரி வந்து கேரளாவில் பார்த்திருக்கோம், கண்ட்ரோல் ரூம்ல வந்து சிஎம் உட்காந்துருந்ததை பார்த்திருக்கோம். இங்க சிஎம் அது மாதிரி இங்க கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்துருந்தாரு.
ம்.
அதே மாதிரி ஃபிளட் அஃபெக்டட் ஏரியாஸ்க்கெல்லாம் போனாரு. ஒரு ஒன்றிய அரசுடைய நிதியமைச்சர் பேசுற மாதிரியா பேசுறாங்க, அரசியல்வாதி பேசுற மாதிரி. இந்தியா கூட்டணி கூட்டு மீட்டிங் வந்தாரு, போற போக்குல பிரதம மந்திரியை பார்த்துட்டு போனாருன்னு பேசுறாங்க.
ம். ஆமா.
இது எவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமான ஒரு பேச்சுன்னு
அவரு நைட்டு ஃபுல்லா பிரதமர் அவைலபிளா இருந்தாரு. ஆனா இவர் ஏதோ பார்த்துட்டு உடனே இந்தியா கூட்டணி மீட்டிங் போயிட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
கிடையாது. இதுவும் தப்பு. ஏன்னா பிரதமர் வந்து குறிப்பிட்ட சமயம் கொடுத்திருந்தாங்க, 10:30 மணிக்கு வர சொன்னாங்க, இவர் 10:30 மணிக்கு போனாரு.
ம்.
அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது பிரதம மந்திரியை பார்த்து தன்னுடைய எல்லாம் தேவைகள்லாம் வந்து பட்டியலிட்டு சொல்லியிருக்காரு. 20 நிமிஷம் கேட்டிருக்காரு. இப்ப இந்த அம்மா சொல்றாங்களே ஸ்டேட் கவர்மெண்டோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப போர்னு. வந்திருந்த நிபுணர் குழு, ஒன்றிய அரசு வந்த நிபுணர் குழு என்ன சொன்னாங்க? 2015 ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இங்க வந்து உயிர் சேதம் பெருமளவு தவிர்க்கப்பட்டிருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப குயிக்கா இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்களே. அப்ப அவங்க எல்லாருமே வந்து பொய் சொல்லிட்டாங்களா? அவங்க மேல இவங்க நடவடிக்கை எடுக்க போறாங்களா? 95 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்களா? ஐஎம்டி 20 சென்டிமீட்டர், அவங்க என்ன 20 சென்டிமீட்டருக்கு மேல விழுந்தா அதை பெருமழை நாங்க சொல்லுவோம். அது 20 சென்டிமீட்டரா இருந்தாலும் சரி, 200 சென்டிமீட்டரா இருந்தாலும் சரி அப்படின்னா என்ன அக்யூரசி அவங்களால கொடுக்க முடிஞ்சது? அப்படி இருந்தும் இந்த நிலைமை வந்து எப்படி சமாளிச்சாங்க? ஆர்மியை கூப்பிட வேண்டிய நேரத்தில், டிஃபென்ஸை கூப்பிட வேண்டிய நேரத்தில் அரசு கூப்பிட்டுருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் ஆபரேஷன்ல அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க. லோக்கல் ஃபோர்ஸ் அத்தனையும் போயிருக்காங்க. தன்னார்வலர்கள் குழுக்களை வந்து இதுல தென் மாவட்டத்தில் வந்து அரும்புகள்னு ஒரு இவங்க இருக்காங்க, இதுல திருநெல்வேலியில. இன்னைக்கு அவங்க காணின்னு சொல்லி மலைப்பகுதி அங்க போயிருக்காங்க ரிலீஃப் மெட்டீரியல் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு. எனக்கு அந்த அரும்புகளை பத்தி ஒரு 25 வருஷமா தெரியும், நல்ல சேவை பண்ணிக்கிட்டு இருக்கவங்கன்னு. இது மாதிரி பல பேர் அது மாதிரி போறாங்க, போய் சேவை செய்யறது போறாங்க. அரசு அனுமதிக்கவில்லை என்றால், அரசு ஒத்துழைக்கவில்லை என்றால் இந்த தன்னார்வலர்கள் அங்க போகவே முடியாது. இன்னைக்கு போறது எப்படி போறாங்க? அரசு கூட கோஆர்டினேஷன் இருக்கிறதுனால போறாங்க. இது வர்ற எலெக்ஷனை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பணம் கொடுத்தோம்னா இவங்க ரிலீஃபுக்கு வந்து பணம் கொடுத்துருவாங்க ஒன்றிய மாநில அரசு, அதனால மாநில அரசு ஆளுன்ற கட்சிக்கு வந்து ஆதரவு பெருகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இவங்க இப்படி வந்து பணத்தை வந்து நிப்பாட்டுறாங்களான்னு சந்தேகம் வருது. அப்படி இருந்தால் அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. என்ன பாலிடிக்ஸ் நடக்குதுங்க? மக்களுடைய துயரின் சமயத்திலேயே அரசியல் பண்றீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு.
இல்லை, அவர்கள் வந்து இப்போ வந்தது நீங்கள் சொல்கிற மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு பகுதிக்கு வந்து அவங்க பேசுன மாதிரி தெரியல. ஏதோ 4000 கோடி செஞ்ச மாதிரி சொன்னீங்க, 42% தான் முடிஞ்சிருக்குங்கிறீங்க. அப்போ 92% முடிஞ்சதுன்னு சொன்னது உண்மையா? எத்தனை பெர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருக்கு? அந்த 4000 கோடியில் நீங்கள் இதையெல்லாம் சரி செய்யலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி 20 சென்டிமீட்டருக்கு மேலே கனமழைனா 93 சென்டிமீட்டருக்கும் கனமழைங்கிற அதே அளவுகோல் தானா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் கேட்டதற்கு அவங்க அதுக்கு பதில் இல்லை. 4000 கோடி எங்கே அப்படிங்கிற இந்த கான்செப்டை தான் மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. அதன் மூலமாக அவங்களால சரி செய்ய முடியாதாங்கிறது அந்த கேள்வியினுடைய அர்த்தம்.
இல்ல, ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. It's very unfortunate.
ஒரு நாட்டுடைய இவங்களை பத்தி பேசும்போது இந்த மாதிரியான சொற்களை நான் பயன்படுத்துவது என்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆனா பேசுறதுல வந்து ரொம்ப பக்குவத்தோட மெச்சூரிட்டியோட பேசணும். நாட்டின் நிதியமைச்சர், இரண்டாவது பிரதம மந்திரிக்கு அடுத்து இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து உள்ள ஒரு அமைச்சர், அவங்க வந்து பேசும்போது 4000 கோடி சொன்னீங்களே என்னாச்சு, இதையெல்லாம் நாங்க வந்து ஜவஹர்லால் நேரு காலத்துல கொடுத்ததுல இப்ப எதுக்கு கொடுக்கணும்? பார்க்கத்தானே செய்றீங்க என்னென்னு நடந்திருக்குன்னு. வெப்சைட்ல வருது, சேட்டலைட் கேமரால வருது, எல்லாருக்கும் தெரியத்தானே செய்யும் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு. ஆட்சியருடைய அலுவலகம் முதற்கொண்டு மழை நீரினால் மூழ்கப்பட்டதுங்கிற நிலைமையிலையும் அந்த ஆட்சியர் அலுவலகம் திருநெல்வேலியில வந்து ஃபங்க்ஷன் பண்ணிச்சு. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மிகுந்த பாராட்டுக்குரியவர். இதுல வந்து முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகள், கர்ப்பிணி பெண்கள் எங்க இருக்காங்கன்னு பார்த்து உடனடியாக அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா ஆமா,
இது ஒரு சரியான நிகழ்வல்ல. இதுக்கு பின்னால இருக்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு ரொம்ப பாராட்டு தகுந்தது.
யாருக்கு டேட் இருக்கோ அந்த குறிப்பிட்ட தேதியில் அவங்கள முன்கூட்டியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணக்கூடிய வேலைகளை பண்ணியிருக்காங்க. அந்த நம்பரையும் எல்லாம் உடனே சமூக வலைதளங்களை பரப்பி விட்டாங்க, அந்த தொடர்பு எண்களையும்.
இப்ப இதுல மெட்ராஸ்ல வந்து முதல்ல இப்படிப்பட்ட மழை பெய்யும்னு சொல்லி தெரியாத போது மழை வெள்ளம் புகுந்ததுன்னு சொல்லி தெரிஞ்சவங்க மெட்ராஸில் நான் நினைக்கிறேன் படகுகள்லாம் போறது கொஞ்சம் தாமதமாச்சு. அந்த முதல் 2-3 நாள் மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்ப இங்க வந்து அதுல இருந்து படிச்ச பாடத்துல சென்னையிலே வந்து அந்த 2-3 நாளைக்கு அப்புறம் இவங்க போக முடியாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு எல்லா இடத்துக்கும் போனாங்க. மக்கள் சொன்னாங்க, இப்ப ஒரு இடத்துல வந்து 10 லட்சம் பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு வைங்க. இந்த 10 லட்சம் பேர் பாதிக்கப்படுறதுல ஒரு 30,000 பேர் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போறதுக்கு யாராலையுமே முடியாது. உடனடியா போறதுக்கு யாராலையுமே முடியாது. அப்ப அந்த 30,000 பேரை போய் பேட்டி கண்டா தங்களுடைய துயரம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அவங்களுடைய துயரத்தை வந்து நிச்சயமா வந்து பிரகாசப்படுத்தணும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அந்த 30,000 பேரை மட்டும் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு பேசினா அது தவறு. அப்படி பேசக்கூடாது. ஏன்னா இந்த இதுல வந்து ஊடகங்கள் வந்து பார்த்தோம், 2 நாள் கஷ்டப்பட்டோம், அதுக்கப்புறம் பிரெட் கொண்டு வந்தாங்க, பால் கொண்டு வந்தாங்க, தண்ணி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பல மக்கள் வந்து சொன்னாங்க சென்னையில வந்து. அதே மாதிரி இங்கேயும் வந்து போக முடியாத அணுக முடியாத இடங்கள் இருந்தது ஆரம்பத்துல. 2 அடிக்கு முன்னாடி வந்து தெரியாத அளவுக்கு மழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இதுல வந்து நம்முடைய ஹெலிகாப்டர்ஸ் வந்து இது ஜீரோ விஷன் சொல்லுவாங்க. இந்த இதுல எல்லாம் சிக்காகோ மாதிரி ஏர்போர்ட்ல எல்லாம் வந்து பனி பொழியிற நேரத்துல ஜீரோ விஷன் இருக்கும். அந்த நேரத்திலையும் பிளேன் ஏற முடியும் இறங்க முடியும் அப்படிங்கிற டெக்னாலஜி அவங்ககிட்ட இருக்கு. அந்த டெக்னாலஜி இந்தியாவுக்கு வர்றது கொஞ்சம் நாள் எடுத்தது. அதே மாதிரி இப்படிப்பட்ட இடத்துல இது ஹெலிகாப்டர் உடனடியாக ஏற முடியுமா இறங்க முடியுமா அப்படிங்கிறது வந்து முடியாத நிலைமையா இருந்திருக்கலாம். ஆனா எப்ப முடிஞ்சதோ உடனடியா வந்து அவைகள் பயன்படுத்தப்பட்டன, படகுகள் சென்றன, மக்களுக்கான உதவிகள் வந்து கொடுக்கப்பட்டன, அமைச்சர்கள் வந்து ஸ்பாட்ல இருக்கணும்னு சொல்லி சொன்னார். இப்ப இவங்க சொல்றாங்களே, இவர் வந்து ஏன் இவர் சிஎம் வந்து போகாம இங்க வந்து டெல்லிக்கு வந்தாருன்னு சொல்லி கேட்கறாங்கல்ல. இதுல இவங்களுக்கு வந்து ஒண்ணு சொல்ல விரும்புறேன். A general of the army should not go to the battle front immediately.
இது அடிப்படை தத்துவம். காரணம் என்னன்னா, ஒரு 11 இடம் ஒர்ஸ்ட் அஃபெக்டடா இருக்குன்னு வைங்க. முதல் நாள் வந்து திரு ஸ்டாலின் அவர்களோ பிரதம மந்திரியோ அந்த 11 இடத்துல ஒரு இடத்துல போய் உட்காந்து முடங்கிடக்கூடாது. அவங்க கட்டுப்பாட்டு அறையில இருந்து, கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா இடத்தையும் பார்த்து அதுக்கு தகுந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்.
ம் ம்
அதை முதல்வர் செஞ்சார். டெல்லிக்கு போனதுக்கு அப்புறமும் மாவட்ட ஆட்சியர்களோட பேசினார். டெல்லியிலிருந்து திரும்பி வந்து மறுபடியும் கட்டுப்பாட்டு அறையில உட்காந்து என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்தாரு. வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப மிக அதிகமாக வெள்ளத்துயர்னால பாதிக்கப்பட்டு எங்கேயோ யாரோ இன்னும் இருக்காங்க அப்படிங்கிற நிலைமை இல்லாம வந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்கள் சில பேரை பார்க்கறதுக்குன்னு தூத்துக்குடி போனாரு. இதுதான் எஸ்ஓபின்னு சொல்லுவோம், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இதைத்தான் பிரதம மந்திரியும் பண்ணுவாரு. நாளைக்கு சீன யுத்தம் நடந்துச்சுன்னா பிரதம மந்திரி எல்லாம் கேட்போமா, ஏன் இம்மீடியட்டா பேட்டில் ஃப்ரண்ட்டுக்கு போல அப்படின்னு கேட்போமா? அதனால இப்படிலாம் கேட்கறதே வந்து ஒரு முதிர்ச்சியின்மையை காட்டுதுங்கிறத தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இந்த மாதிரியான நேஷனல், அதாவதுங்க அரசியல் வந்து சாதாரண நாட்களில் நடத்த வேண்டிய அரசியல், போர்க்காலங்களில் நடத்த வேண்டிய அரசியல், இந்த பெரு அழிவு நடந்து கொண்டிருக்கிற காலங்களில் நடத்த வேண்டிய அரசியல் அப்படின்னு அரசியல் பல வகைப்பட்டது.
ம்
எந்த நேரத்துல எப்படிப்பட்ட அரசியல் நடத்தணும்னா, முதல்ல இந்த நேரத்துல எல்லாரும் ஒண்ணு கூடி மக்களுடைய துயரை காப்போம் அப்படிங்கிறதா முதல் நோக்கமா இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த நேரத்துல இன்னும் மக்களுடைய துயர், இது ரெஸ்கியூ ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு, ரிலீஃப் ஆபரேஷன் இன்னும் முடியல.
ம் ம் ம்
இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு நாங்க ரூபா கொடுக்கணும்னு பேசுறீங்க? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான காரியம்.
இல்லை, இப்போ இதில் இன்னொரு விஷயமும் அடங்குது. அதாவது டெல்லி எப்போது தமிழ்நாடு பணம் கேட்டாலும் டெல்லி கொடுக்குது, தமிழ்நாடு வாங்குது, இப்படியான ஒரு கான்செப்டை வந்து உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. இது பிடிஆர் வந்து தொடர்ச்சியாக சொல்கிறாரு. பணம்னு ஒன்றிய அரசுங்கிறது ஒன்று தனியாக கிடையாதுங்க. தமிழ்நாடுன்னு ஒன்று இல்லைன்னா டெல்லின்னு ஒன்று கிடையாது, வெஸ்ட் பெங்கால்னு ஒன்று இல்லைன்னா டெல்லின்னு ஒன்று கிடையாது. நாங்கள்லாம் மாநிலங்கள் சேர்ந்து தானே டெல்லி இந்தியான்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் மாநிலத்துக்கு உதவி செய்துங்கிற மாதிரியே ஆன ஒரு டோனில் தொடர்ந்து பேசுகிறீங்கன்னு பிடிஆர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தப்ப இந்த டோனை கண்டிச்சார். பணம் வந்து இது ஃபஸ்ட்டு மாநிலங்கள் பணம் தான் உங்கள் கையில் இருக்குங்கிறத நீங்கள் திருப்பி தரும்போது அந்த உணர்வோடு பேசுங்க அப்படிங்கிறாங்க. இப்பயும் அவங்க வந்து நாங்கள் உங்களுக்கு தரணுமா அப்படிங்கிற அந்த டோனில் தான் பேசுகிறாங்க. அதுக்கு தான் உதயநிதி சொன்னதை அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இவங்களாம் இப்படி தான் பேசுகிறாங்கன்னு அவங்க தாத்தா அப்பா வாரிசுன்னு அவர் மீது அப்படி ஒரு விமர்சனத்தை திசை திருப்புறாங்க. இந்த டோனை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டுக்கோ வேற மாநிலங்களுக்கோ பணம் தரும்போதெல்லாம் டெல்லி தருது தமிழ்நாடு வாங்குது அப்படிங்கிற ஒரு டோனையே ஒரு சித்திரத்தையே உருவாக்குறாங்களே.
தமிழகமோ மேற்கு வங்கமோ குஜராத்தோ ஒரிசாவோ ஒன்றிய அரசிடம் பிச்சை கேட்கவில்லை, தங்கள் உரிமையைத்தான் கேட்கின்றார்கள். இதுதான் உண்மை. இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். மற்ற இடத்துல எல்லாம் பேச மாட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இது மாதிரி பேசுவாங்க. என்னமோ அவங்க ரொம்ப மனசு உருகி போய் போனா போகுதுன்னு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி பேசுறது வந்து அது பண்பற்ற பேச்சு. உதயநிதி வந்து கோபத்துல வந்து என்ன சொன்னான்னு எனக்கு தெரியாது.
ஆனா உதயநிதி வந்து இது யார் வீட்டு பணம்னு சொல்லி கேட்டிருந்தாருன்னா, இது என் வீட்டு பணமும் இல்லை, தங்கள் வீட்டு பணமும் இல்லை, இது இந்திய நாட்டு மக்களின் பணமே அப்படிங்கிற அர்த்தத்தில் கேட்டிருந்தாருன்னா அதுல எந்த தப்பும் கிடையாது. அவருடைய சொற்களின் கடுமை எனக்கு தெரியாது. சொற்களில் கடுமை இருந்தால் அதை அவர் சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நானும் எண்ணுகின்றேன்.
இல்ல இல்ல, இது உங்க வீட்டு பணம் இல்லை இல்லைங்கிற அர்த்தத்துல அவர் கேட்டாரு.
ஆனால் அதற்கு பின்னால் இருந்த,
இது ஒண்ணு உன் பணத்தை எடுத்து தரலையே நீயே.
ஆமா அது உண்மைதானுங்க, ஆமா அது உண்மைதானே, அது உண்மைத்தானே சொன்னாரு.
ஆமா, அதை கேட்டாரு.
இது ஸ்டாலின் வீட்டு பணமும் கிடையாது, மோடி வீட்டு பணமும் கிடையாது, இது மக்களுடைய பணம்.
ஆமா,
ஸ்டாலினுக்கு அந்த உணர்வு இருக்கு, இது மக்களின் பணம், மக்களுக்கு போய் சேர வேண்டும்னு. Nirmala sitharaman அவர்களுக்கும் அந்த குணம் இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
எல்லாரும் சேர்ந்துதான் ஒன்றியம், இந்தியாங்கிற அமைப்பு எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தான் அப்படிங்கிற அந்த கான்செப்ட், அந்த டோன் அவர்கள்ட்ட வரமாட்டேங்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்னா ஒரு ஹை, மாநிலங்கள்னா அவங்கள சார்ந்து இருக்கிற ஒரு அமைப்புங்கிற அந்த ஒரு டோன்லேயே அவர்கள் தொடர்ச்சியாக பேசுவது தான் இங்கே திருப்பி திருப்பி அரசியலாகுது. பேரிடர் காலத்துலேயும் அரசியலாகக்கூடிய சூழலாக இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த நேரத்தில் அந்த ஃபண்டு இஷ்யூ ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் பேசுகிறாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னார். இதை சொல்லியிருப்பவர் அரசியல்வாதி அல்ல, நமது தலைமைச் செயலாளர் ஒரு சொன்னார், வானிலை ஆய்வு மையத்திலிருந்து எங்களுக்கு சரியான தகவல்கள் வரல, அவங்க சரியான செய்தியை கன்வே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. அது இன்னைக்கு திருப்பி ஒரு இதாகுது. இப்போ நக்கீரன் ரிப்போர்ட்டர் பிரகாஷ் போன்ற பலர் வந்து அதை திருப்பி எடுத்து போட்டு சொல்கிறாங்க. ஒரு வானிலை ஆய்வு மையத்திலிருந்தே சரியான தகவல் வரலைன்னு ஒரு தலைமைச் செயலாளர் சொல்கிறாருன்னா அது கவனிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆபத்து இருக்கோ நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆபத்தை 6 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்கிறாங்க. இதையும் கவனத்தில் சொல்லணும். அப்போ நம்ம எதுவும் இன்னும் டெக்னிக்கலாக டெவலப் பண்ண வேண்டியது இருக்கா, இல்லை ஏன் தமிழ்நாட்டுக்கான வெள்ளத்தை இவங்க சீக்கிரம் சொல்ல மாட்டேங்கிறாங்கிற கேள்வியும் கேட்குறாங்க. ஏன்னா இந்த கேள்வியை துவக்கி வச்சவர் அரசியல்வாதி இல்லை, ஒரு தலைமைச் செயலாளரே சொல்லியிருக்காருங்கிறப்ப இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ஆமா, ஆனா தலைமை செயலாளர் இதுல சதி இருக்குன்னுலாம் சொல்லல, சதி இருக்குன்னு நானும் நம்பல. இருக்கிற டெக்னாலஜி வந்து இன்னும் அப்டேட் பண்ணணும்.
இல்லை, சதி இருக்குன்னு சொல்லல, அவர் சொல்லலை, தகவல் சரியா இது பண்ணலைங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்றாரு.
ஆமா, அதை சொன்னாரு, அது உண்மைதான். அவங்க தகவல் சரியா சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட டெக்னாலஜிக்கலி அப்கிரேடட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லை, இதுதான் காரணம்.
ம்.
இதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. இதுக்கு முன்னாடியே வந்து 2021க்கு அப்புறமே திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதினார்னு நினைக்கிறேன் ஒன்றிய அரசுக்கு, நீங்க இங்க உள்ள இதை வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதினார்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி ஒரு செய்தி நான் படிச்ச நினைவு எனக்கு இருக்கு. இவங்ககிட்ட அது இல்லை, அதுதான் காரணம். அதாவது லோக்கலைஸ் பண்ணி சொல்ல முடியும். எந்த அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னா, சிவகாசியில பெய்யுற மழையை விட சாத்தூர்ல வந்து 3 சென்டிமீட்டர் அதிகமா பெய்யுங்கிற அளவுக்கு, ரெண்டுக்கு இடையில 8 கிலோமீட்டர் வித்தியாசம் தான் இருக்கு. அப்படி சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அப்படி இருந்ததுன்னா மசூலிப்பட்டினத்துல 95 சென்டிமீட்டர், உங்களுக்கு திருநெல்வேலியில வந்து 70 centimetre, whatever it is, இதையெல்லாம் சொல்ல முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்னா, அது ஏன் இன்னைக்கு வரைக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டு வராம இருக்காங்க அப்படிங்கிற வினா நிச்சயமாக எழும். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் வந்துருச்சு, இனிமே வந்து உங்களுக்கு மான்சூன் மழை கிடையாது, சில நாட்களில் ஏற்படுகின்ற மழை பொழிவு தான் இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் இது எல்லாத்தையும் கொண்டு வரணும். நான் நினைக்கிறேன் இவங்க மேல இத்தனைக்கு இது பழி இருக்கிறதுனால அந்த பழியை மறைக்கிறதுக்கு மாநில அரசு மேல பழியை சுமத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஐஎம்டி வந்து ரொம்ப கரெக்டான இதை சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து இது இருக்கணும், இன்ஸ்ட்ருமெண்டல் கேப்பபிலிட்டி இருக்கணும். அதை அப்படி அப்டேட் பண்ணாம வச்சிருந்தாங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய தப்பு, அது தவறு, அதுக்கு அவங்க பொறுப்பெடுக்கணும். அதை விட்டுட்டு மாநில அரசு அன்பிரிப்பேர்டா இருந்தாங்கன்னு சொல்லி பேசக்கூடாது.
கண்டிப்பாக இந்த பேரிடர் விவகாரத்திற்கு பின்னால் எவ்வளோ அரசியல் இருக்குது. முதலில் பேரிடர் அப்படிங்கிறது ஒரு இந்த அரசியலெல்லாம் கடந்து மனிதர்களை எல்லாரையும் ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாமல் தாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய அரசியலில் எல்லா விதமான அரசியலும் வந்துடுது. மாநில சுயாட்சி, வர்க்கம், சாதி, இது வழக்கம் போல் அந்த அரசியலில் சிக்கி மக்கள் தவிக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு பாதிக்கப்பட்ட மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய நிதி, வழக்கமாக நமக்கு வந்து சேர வேண்டிய நிதி, இதை பகுத்து நாம் பேசணும். ரொம்ப பொத்தாம் பொதுவாக அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தந்துடுறோம், பண்டிகை காலத்துக்கு முன்னாடி வர வேண்டிய நிதியை இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு வேறு வேறு நிதிகளை இப்போ வழங்கி இதோடு குழப்பி நாங்கள் நிதி வழங்கி கொண்டு தான் இருக்கிறோங்கிற மாதிரியான ஒரு மிக்ஸ் பண்ணியான ஒரு டோன் இருக்குது. அதை முதலமைச்சர் கண்டித்திருக்கிறார். நீங்கள் வழங்கின நிதி வேறு, நாங்கள் கேட்ட நிதி வேறு, இது வழக்கமாக கொடுக்க வேண்டியதெல்லாம் அவர் கொடுத்து பகுத்து சொல்லியிருக்கார். இது வேறு அது வேறு என்று வித்தியாசப்படுத்தியிருக்கிறார். பார்ப்போம் தொடர்ச்சியாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க என்ன மாதிரியான செயல்பாடுகள் ஈடுபடுறாங்கன்னு தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே ஒரு அரசியலாயிருக்கு, விமர்சனமாயிருக்கு. அடுத்த கட்டம் எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பல்வேறு கருத்துக்களையும் பரிணாமங்களையும் அறிவுரைகளையும் உங்கள் ஆதங்கத்தையும் இங்கே வெளிப்படுத்தினீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.